நான் ஒரு அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதிங்கிறவங்களாம் காமராஜர், பெரியார் அரசியல்வாதி, அறிஞர் அண்ணா அரசியல்வாதி, புரட்சி தலைவர் அரசியல்வாதி. அதுக்கப்புறம் எனக்கு சொல்ல மாட்டேன். இப்ப இருக்கிறவங்கெல்லாம் அரசியல் பிழைப்பாரு, அரசியலை வச்சு பிழைக்கிறவங்க. இதெல்லாம் பிழைக்கிறதுக்கு வேற நிறைய தொழில் இருக்கியா, வாங்க நான் தரேன், என் நிலத்துல வந்து வேலை செய்யுங்க, ரோடு போடுங்க போய், இந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுது, கட்டடம் கட்டுற வேலைக்கு போங்க, இந்த மக்கள் எவ்வளவு இன்னமும் இவ்வளவு வறுமையில குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு காலையிலேருந்து உழைக்குது. ஒரு குழந்தை பிறந்துட்டா அவங்கள வந்து அதுங்களை வந்து ஒரு ஒரு மரியாதையோட குடும்பம் நடத்தி அவங்கள வந்து படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணி கொடுத்து வாழ்க்கையை பார்க்கறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. மக்களோட விளையாடாது. நீங்களாம் யார், எங்க இருந்தீங்க? நீங்களாம் இந்த அரசியலுக்கு வரும்போது எங்க இருந்து என்ன பணம் கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு கோடிக்கணக்கில் கார் வச்சிருக்கீங்க, ஊருக்கு ஊரு பொம்பளைங்க வச்சிருக்கீங்க, எத்தனை பங்களா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. தலைமுறை தலைமுறையா நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு என் மக்கள் பணத்தை வந்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு, வெக்கமா இல்லை இப்படியே ஒரு தேர்தல் நடத்துறது? நான் வந்ததுல இருந்து நான் பாக்குறேன். ஒரு பக்கம் நான் அதை நீ நீங்கெல்லாம் கடந்து போற மாதிரி என்னால் கடந்து போக முடியாது. எப்படி இதை எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, எப்படி நிம்மதியா தூங்குறீங்கன்னு தெரியல. உணர்ச்சி உள்ள எந்த கலைஞனும் இதை பார்த்துட்டு நிம்மதியா இருக்க மாட்டான். எனக்கு வந்து இந்த ஊர்லயே நான் பிறந்தேன், இந்த தமிழ்நாட்டிலேயா பிறந்தேன், அவமானமா சொல்லிக்கிறது. திருவள்ளுவருக்கு போய் சில வயசா முடிஞ்சு போச்சா? திருக்குறள் எல்லாம் படின்னு சொல்ல முடிஞ்சு போச்சா? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஏற்கனவே சாராயத்தை வித்து ஆட்சி நடத்திருக்கிறாங்க. எத்தனை குடும்பங்களை தாலி அறுத்து இந்த பிள்ளைங்களை அப்பனை இழந்து அந்த பொம்பளைங்க ஒரு ஆம்பளை இல்லாத குடும்பம் பண்ண எவ்வளவு போராடிக்கிட்டு கிடக்குது. எத்தனை இந்த எதிர்கால தலைமுறையை நாசமாயி கஞ்சாவிலையும் அதுலயும் கிடக்குதுங்க. வேலை இல்லை யாருக்கும். ஒரு கோடி ஒரு கோடி பதினெட்டு பதினெட்டு லட்சம் பேருக்கு வேலை கிடையாது. படிச்சவனுக்கு வேலை கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. விக்கிரவாண்டி இந்த பக்கத்தூர் தான் நான், இங்க இருந்து இருபது நிமிஷம் போனா என் ஊரு. இங்க ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு இருக்காங்க உங்களுக்கு? எதுக்காக நீங்களாம் வந்து திரும்ப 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 ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த திமுகவுக்கு? என்ன காரணத்தால இங்க வந்து இந்த காரணத்தால நான் திமுக ஓட்டு போறேன்னு சொல்லுங்க, நான் இறங்கி போயிட்டேன்.
எங்க ஒரு எவ்வளவு இந்த மக்கள்கிட்ட கூச்சம் இல்லாம வந்து ஓட்டு கேட்கறீங்க. ஒரு முறை வந்து என்ன சொன்னீங்க? பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு தரேன்னு சொன்னாரு. எங்க போனார்? நந்தன் கால்வாய் திட்டம், நாற்பத்தி ஆறு ஏரிகளை வந்து உயிர் கொடுத்து அதன் மூலமா விவசாயம் பண்ற இந்த மக்கள் முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கு. அதெல்லாம் வாக்குறுதி கொடுத்தானே ஒரு வெற்றி பெற்றுங்க. ஏன் அந்த முதலமைச்சர் இப்ப வந்து வர வேண்டியதானே தேர்தலுக்கு? அவர் வரமாட்டார். ஏன்னா அவங்களாம் பணம் இருக்கு, அதான் சுத்திக்கிட்டு இருக்காங்களே. போய் பாருங்க, கிராமம் கிராமம் மானம் போகுது. இதெல்லாம் எவனாவது ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து பார்த்தான் காரி துப்புவான். து உங்களுக்கு எல்லாம் எதுக்கடா இதெல்லாம் மனுஷன் பேசிக்கிறீங்க? என்ன இது? மக்களை மக்களை அவங்க என் மக்களை என்ன எப்படியா அடிமைப்படுத்துங்க, இவ்வளவு அவமானப்படுத்துங்க. ஒரு பெண்கள் இங்கல்ல, ஒரே ஒரு பெண்கள் கூட கிடையாது. நான் போகும்போது பாக்குறேன் வழியில அப்படியே ஒரு நூ ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பெண்கள் இருக்கும். அந்த பக்கமா, சாலை பக்கம் இல்ல, அந்த பக்கமா இந்த அந்த படிக்காத பிள்ளைகள் சிறையில, அதை விட சிறைச்சாலையில கைதிகளை வந்து கை கட்டி உட்கார வச்சிருப்பாங்கல்ல விலங்கு போட்டு, அது மாதிரி விலங்கு போடல, அவ்வளவுதான் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் பேச வந்துட்டேன்னா கூட்டம் வந்து வந்து கேட்டுருவாங்கல்ல, கேட்கக்கூடாது. அதுக்காக இந்த இதெல்லாம் ஒரு பொழப்பாது. இப்படி ஒரு பொழப்ப பண்ணி அடுத்த ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் இதை தேர்தல் ஆணைய வேடிக்கை தான் பாக்குறாங்க. விட்டு விடு காலையில இது இது எனக்கு ஒரு அருமையான கரு கிடைச்சது, மிக அருமையான ஒரு கரு. ஆயிரம் பக்கம் நான் ஒரு நாவல் எழுதலாம். சத்தியமா சினிமா எடுக்க தான் போறேன், பார்க்க தான் போறேன். எவ்வளவு எவ்வளவு ஒரு அட்ராசிட்டி, அழிச்சாட்டியத்தோட உச்சம் அது. மக்களாட்சி இதை விட கொச்சைப்படுத்த முடியுமா? இந்த மக்களை அடிமை மாதிரி நடத்தி காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் என்ன அந்த மக்களுக்கு கால் கழுவி விடலை, அந்த வேலையை தவிர மீதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு வேளையும் சாப்பாடு தண்ணியை கொடுக்கறது, கால் கையை பிடிச்சி விடலை, இவ்வளவுதான். எல்லாம் ஆறு மணியோட கிளம்பிடுவான். நாளைக்கு ஆறு மணியோட முடிஞ்சு போச்சு உங்க ராஜ வாழ்க்கைலாம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இவெல்லாம் எங்க போயிடுவாங்க? எல்லாருக்கும் கூலி, வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் கூலி. இந்த ஊர்ல உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு எல்லாருக்கும் காவல் காத்துக்கிட்டு, இவங்க அங்க போறானா இங்க வரானா இது வரானா இது செய்யறானா, நாங்க இப்படி அங்க ஒரு ரொம்ப வேங்க இந்த ஆட்சியெல்லாம் வந்து இதெல்லாம் காமராஜர் பார்த்திருந்தா என்ன நினைப்பாரு? காந்தியடிகள் வந்து பார்த்தா அது என்ன நினைப்பார்? அண்ணா என்ன மாதிரி ஒரு ஒரு தூய்மையான எண்ணத்தோட அரசியலுக்கு வந்தவங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அதெல்லாம் வெக்கமில்லாம ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எங்க எங்க கடமைன்னு நீ சொல்ல முடியுமா? என்ன கடமை பண்றீங்க? உங்களுடைய கண்ணியம் எங்க இருக்கு? கட்டுப்பாடு எங்க இருக்கு?
எல்லாம் வெக்கம் இல்லாம பெரியார் அண்ணா படத்தை வேற போட்டுக்கிறீங்க. எதுக்கு போடுறீங்க? இந்த பிழைப்பு நடத்துறதுக்கு அதெல்லாம் போட வேணாம். வந்து பாருங்க. நான்லாம் திமுக ஓட்டு போட்டவங்க, ஒரு காலத்துல திமுக ஓட்டு போட்டவன். எப்ப புரட்சி தலைவர் அதுல இருந்து வெளியில வந்தாரோ அது பிறகு அதிமுக. ஏன் எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிச்சாரு? அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய செயல்பாடு சரியில்லை, அவரை ஏமாத்த வேலை பண்றாரு, திருட்டுத்தனம் செய்யறாரு, இவரே மக்களை வந்து பிற்போக்கான வழிக்கு கொண்டு போயிடுவாருன்னு தான் அதிமுக தொடங்கினார். அப்படியாப்பட்ட அதிமுகவை கடைசி அவருடைய எதிரி வந்து அதிமுக திமுக தான். எம்ஜிஆருடைய ஒரே கொள்கை திமுக தலையெடுக்கவே கூடாது, அதை அழிச்சொன்னு தான் இருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திமுக காரர்களுக்கு அந்த கொள்கை உறுதி வேணும் மனசுல, அது புரிஞ்சுக்குங்க. அதிமுகவோட ஒரே எதிரி திமுக தான், அது புரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் வந்து கட்சியை தொடங்கினார். பணம் வாங்கிட்டு எல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க. நீங்கெல்லாம் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா எம்ஜிஆர் ஆன்மாலாம் மன்னிக்காது, அதை பார்த்துக்கங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு நான் இது வந்து பேசுறதுக்கு. இதெல்லாம் என் ஊருங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. எல்லாம் வெளியில அவமானமா எவ்வளவு மீடியாக்களை சோசியல் மீடியாவில் வருது பாருங்க, எல்லாம் கொண்டு போய் அடைச்சி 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 மக்களை வச்சுக்கிட்டு, ஏன்னா அவங்க கிட்ட பேசி வந்து ஓட்டு போட்டுருவாங்க. அதுக்காக நீங்கெல்லாம் நல்ல ஆட்சி பண்ணா இதை செய்ய முடியும், செய்வீங்களா? நல்ல ஆட்சியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மாசத்துல நூத்துக்கு நூறு நூத்தி பதிமூணு கொலை நடந்திருக்கான். நீங்க இப்பதான் படிச்சேன். படுகொலை, கொலைன்னா என்ன? என்ன ஆட்சி இது? எங்க பார்த்தாலும் சாராயம், எங்க பார்த்தாலும் போதை, யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. மக்கள் இந்த சாராயம் வித்த பணத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் தரீங்க மக்களுக்கு கொண்டாந்து. அது இந்த பேருந்து பஸ் ஒண்ணு, ஓசி பஸ், அவன் எங்கேயாவது நிறுத்துறான்னா மக்களை மதிக்கிறாங்களா? எவனாவது? ரொம்ப எது எதுவுமே சரியில்லாம இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு தேர்தலுங்கிற ஒரு திருவிழா மாதிரி நினைக்காதீங்க. இனிமேல் தயவு செஞ்சு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுடைய மானத்தை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. தமிழ்நாட்டுடைய மானத்தை காப்பாத்துறது உங்க கையில இருக்கு. தமிழர்களுடைய மானத்தை காப்பாத்துங்க. உங்களை கும்பிடுறேன், விக்கிரவாண்டி வேட்பாளர்களுக்கு கும்பிடுறேன். தமிழ்நாட்டு மக்களுடைய மானத்தை காப்பாத்துங்க. மானத்தை காப்பாத்துறேன்னா என்ன சொல்றேன், உங்ககிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க வராங்கல்ல, என்னென்ன மாதிரி என்னென்ன மோசமான செயல்கள் ஈடுபடுறாங்க, தண்ணியை கொடுத்து ஐயோ கொடுமை, அதெல்லாம் நீங்க முறியடிக்கணும். நீங்க அதை பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்களிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு பயம் இருக்கும். அடுத்தது இந்த அடுத்த இன்னும் ஆக போது பாருங்க, இன்னும் மூணு வருஷம் எப்படி வாழ போறீங்க நீங்க? நீங்க மட்டும் இதை ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சுங்க திமுகவை, மூணு வருஷத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அடிமை தான். இப்பவே அடிமையா தான் இருக்கும். இன்னும் சொல்ல வேணாம், பயமிட்டு போயிடும்.
பார்த்துங்க ஒவ்வொருத்தரும். இதுக்கு மேலேயே வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பிள்ளைகள்லாம் அடுத்த தலைமுறை, இந்த குழந்தைகள்லாம் என்ன யாருக்கிட்ட கொடுத்துட்டு போறீங்க? உங்க எதுக்கு பிள்ளை பெத்துக்கிறீங்க? அந்த பிள்ளை இந்த கூட்டத்துக்கிட்ட தான் விட்டு போறீங்க. இவங்க தான் அதுக்கு பத்து வயசுல சாராயத்தை ஊத்தி விடுவாங்க, பத்து வயசுல போதை கொடுப்பாங்க. அடுத்தது நீங்க பாருங்க, மது எல்லாம் கடை விற்கிறாங்கல்ல, டாஸ்மாக் கடை. கூடிய விரைவில் இதே ஆட்சி தொடர்ந்து நீடிச்சு வந்ததுன்னா வச்சுக்கோங்க, நீங்க சாதாரண பெட்டி கடையிலே கிடைக்கும் கஞ்சாலம். கிடைப்பா கிடைக்காதா இல்லைன்னு சொல்லுங்க. இதே இப்ப வரப்போகுது, இதே இன்னும் ஒரு இன்னொரு நாற்பத்தஞ்சு நாள்ல வரப்போதும். இவ்வளவு சின்ன அட்டைப்பெட்டி இல்ல சரக்கு, நீங்க மாட்டை எல்லாம் எடுத்து போட்டு அவன் குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். கூல்ட்ரிங்க் குடிப்பான்னு எல்லாம் குடிச்சிட்டு சாகுங்கடா அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாடு நாட்டுல சொத்து கிடக்குதுங்க. ஒவ்வொரு மந்திரிக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் எல்லாம் தொடர்ந்து கொள்ளடிச்சு போன பணங்க. ஒரு ஆறாவது உயிரோட உயிரோட வச்சிருக்காங்களா? ஆறு மணல் எங்கேயாவது இருக்கா பாத்தீங்களா? மணல் எடுத்து விற்கிற தொழிலை யாரு கண்டுபிடிச்சான்? மலையை குடஞ்சி மலையை அழிக்கிற தொழிலை யாரு கண்டுபிடிச்சான்? எல்லாத்தையும் இவங்க தான் கத்துக் கொடுத்தாங்க. நீங்க குற்றவாளிகள். நீங்க மறுபடியும் மறுபடியும் இந்த கட்சியை ஆதரிச்சு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா குற்றவாளிகள். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நான் எனக்கு ஒண்ணும் கிடையாதுங்க. நான் வந்து கடலூர்ல எம்பியா நிற்கும் போதே இப்ப என்ன இருபத்தி நாலு நாள் நான் வந்து ஓட்டு கேட்டேன். நான் தோற்கடிக்கப்பட்டாலும், ஏன்னா ரெண்டு அந்த ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் எனக்கு போட்டாங்கல்ல, ஒரு ரூபாய் பணம் தராமல், சாராயத்தை என் மக்களுக்கு தராமல் நேர்மையாக வாங்கின ஓட்டு நான். என் மக்களை நான் மதிச்சேன். நான் வெற்றி பெற வைக்கலன்னா நான் நினைக்கல. ஏன்னா அவங்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. நான் போய் பதினோரு நாள் ஒவ்வொரு வீடாக சந்து சந்தாக போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். இதை பாருங்க, என் கால் இப்ப கூட அப்படியே வீங்கி தான் நிற்குது. ரெண்டு நாள் தான் ஆச்சு வந்து. ஏன்னா மக்களோட மக்களை கிடக்கணும், மக்களை மதிக்கணும். நான் நினைச்சா எந்த வாழ்க்கையும் நான் வாழ முடியும். எனக்கு இது ஒண்ணுமே கிடையாது. உங்ககிட்ட பேசுறதால தங்கருக்கு என்ன வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க? நான் எப்படியெல்லாம் படம் எடுத்திருக்கேன் பார்த்துருக்கீங்களா? என் படம்லாம் ஒரு சினிமாவையே என் மக்களுக்கு வந்து ஒரு பாடமா எடுக்கணும்னு நினைக்கிற ஆளு நான்லாம் வந்து ஒரு எம்பின்னா எப்படி இருக்கணும் காட்டுறேன்னு அரசியல் பண்ணேன். எனக்கு வந்து திமுக என்ன நிறுத்துமா? திமுக என்ன நிறுத்துவாங்களா? எனக்கெல்லாம் சீட்டு தர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கண் போய் கல்லா கட்டணும் மறுபடியும். நான் அந்த வேலை நான் செய்வேனா? பாட்டாளி மக்கள் கட்சியில வந்திருக்கேன்னா எனக்கு அது பெருமை, அது தெரிஞ்சுக்கங்க. பாமகவுடைய கொள்கை உலகம் முழுக்க காப்பி அடிக்கிறான், அதை பார்த்துங்க. நீங்க சாதாரணது கிடையாது. அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. இந்த முறை விக்கிரவாண்டி மக்கள் வேட்பாளர்கள் தயவு செஞ்சு உங்களை நான் கேட்கிறேன், ஒரு முறை நீங்க போடுங்க.
மாம்பழ சின்னத்துல வாக்களிங்க. எவ்வளவு பெரிய அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டுல நிகழப்போது பாருங்க. நிகழலன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வருத்தம் தான், ரொம்ப ஒரு பரிதாபத்துக்குரியவர்கள். உங்களுக்கெல்லாம் விடுதலையே கிடையாது. உங்களுக்கு தான் இல்லை, அடுத்து வர்ற தலைமுறை அடுத்து வர்ற தலைமுறை எல்லாம் இதே மாதிரி கொண்டு போய் கூட்டம் கூட்டமா ஒரு பட்டியல் அடைக்கிற மாதிரி, ஆட்டு மந்தையில் அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சிருக்காங்கல்ல, அது மாதிரியான அடிமைகளை கடந்து சாக வேண்டியதான். பார்த்துங்க, நான் வரேன். நன்றி, வணக்கம். ஹலோ, அதான் நான் சொல்லிட்டேன், இவர் சொல்றாரு ANBUMANI அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு. எல்லாம் என் மக்களுக்கு தெரியும். தெரியாதுன்னு சொல்லுங்க. நான் எதுக்காக இவ்வளவு நேரம் பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? அது எல்லாரும் சொல்றதுங்க, அது எல்லாரும் சொல்றது என் மக்களுக்கு தெரியும்.